ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், சுவாமி விவேகானந்தருக்கு உருவ வழிபாடு மேலே நம்பிக்கை வர்றதுக்கு தேவி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். 1884 பிப்ரவரி 25 விவேகானந்தரோட அப்பா இறந்துட்டாங்க, விஸ்வநாத தத்தர். அவர் இருந்த வரைக்கும் சந்தோஷமாக தான் எல்லோரும் இருந்தாங்க. அவர் நல்லா சம்பாதிச்சார், ஆனால் சேமிப்பு இல்லை. அவர் நிறைய உற்றார் உறவினர்களுக்கு உதவி பண்ணார். ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் எந்த உறவினருமே சுவாமி விவேகானந்தருக்கு ஹெல்ப் பண்ணலை. அதுவும் இல்லாமல் அதிக கடன் தான் இருந்துச்சு. சுவாமி விவேகானந்தருக்கு வழக்கறிஞராக படிக்கணும்னு ஆசை, அந்த படிப்பே அவர் படிக்கலை. ஏன்னா குடும்பம் மொத்த சுமையை இவருக்கு தள்ளி ஏந்திக்கிட்டார். ஏன்னா இவர் தான் மூத்த ஆண்மகன் அந்த கடமையில். அப்புறம் வேலை தேடி அலைய ஆரம்பித்தார். வேலை தேடி அலைய ஆரம்பித்தா வேலையே இவருக்கு கிடைக்கல. ஒரு படித்த பையன், ஒரு புத்திசாலி பையன், அவருக்கு அந்த காலத்தில் வேலை கிடைக்கலன்னா கண்டிப்பாக அது தேவியோட திருவிளையாடலாக தான் இருக்கணும். அவரோட நண்பர்கள் வீட்டுக்கு சென்றார். அங்கே போகும்போது அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அதையும் வேண்டாம் நான் சாப்பிட்டேன்னு சொல்லுவார். அந்த கஷ்டமான சூழ்நிலையில் கூட அவருடைய நன்னடத்தை அவர் தவற விடவே இல்லை, தீய வழிகளை பொருள் சேர்க்கவே இல்லை. அப்போ தான் அவருக்கு திடீர்னு ராமகிருஷ்ணனோட ஞாபகம் வந்துச்சு. 1884 செப்டம்பர் மாதம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ராமகிருஷ்ணனை சந்திக்க போயிருக்காரு. போய் அவருடைய குடும்ப கஷ்டத்தையும் வறுமை எல்லாமே சொல்லியிருக்காரு. எங்கள் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அப்போ ராமகிருஷ்ணன் சொல்லுவார், நீ தேவிகிட்ட போய் உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வேண்டிக்கோ அப்படின்னு. ஆனால் சுவாமி விவேகானந்தர் வந்து போவார். அங்கே போய் காளிக்கு பக்கத்தில் நின்னவும் என்ன கேட்பாருன்னா, காளியே எனக்கு பக்தியை கொடு, விவேகத்தை கொடு, ஞானத்தை கொடு அப்படின்னு கேட்பார். அப்புறம் மறுபடியும் ராமகிருஷ்ணன் கேட்பார், நீ எல்லாம் கேட்டியா அப்படின்னு. ஆமாம் கேட்டேன் அப்படிம்பார். மறுபடியும் சரி போய் கேளு, உனக்கு தேவையானதை கேளு அப்படின்னு. ரெண்டாவது இதே தான் கேட்பார். ஆனால் அவருடைய வறுமை நீங்கிறதுக்கு அவர் கேட்கவே மாட்டார். மூன்றாவது வாட்டி மறுபடியும் ராமகிருஷ்ணன் சொல்லுவார், உனக்கு தான் நல்ல ஞாபக சக்தி இருக்கே, நீ ஏன் மறக்கிற, நீ போய் கேளு அப்படின்னு. இந்த வாட்டி சுவாமி விவேகானந்தருக்கு நல்ல நினைவு இருந்துச்சு. ஆனால் கேவலம் சின்ன சின்ன இந்த அற்ப பொருளுக்காக அவர் காலியிடதை கேட்கவே விரும்பலை. மறுபடியும் எனக்கு விவேகத்தை கொடு, ஞானத்தை கொடு, பக்தியை கொடு அப்படின்னு தான் கேட்டார். அப்புறம் ராமகிருஷ்ணர் தான் அவருடைய கஷ்டத்துக்காக காளியிடம் பிரார்த்தனை பண்ணி என்ன பண்ணாங்க, அவருடைய வறுமை நீங்குச்சு. அந்த டைமில் அவருக்கு திருமணம் செய்து வைக்க வீட்டுக்காரங்க எல்லாமே விரும்பினாங்க. இவர் சொன்னார், இல்லை நான் வந்து ஆன்மீகத்தில் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சுவாமி விவேகானந்தருக்கு உருவ வழிபாடு மேலே நல்ல நம்பிக்கை வந்துச்சு. இந்த உருவ வழிபாட்டுக்கு அவர் உருவ வழிபாடு நம்பணும் அப்படிங்கிறதுக்கு தான் காளி வந்து அவருக்கு குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி வறுமை, திண்டாட்டம் அந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு சுவாமி விவேகானந்தர் கதையில் அவரோட உருவ வழிபாட்டுக்கு முக்கிய காரணமே இதுதான் நான் நினைக்கிறேன். பாய்.